ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பனையேறி. நம்ம இன்னைக்கு என்னன்னா கோடை டயத்தில் நொங்கு குடிக்க வந்தோம் பார்த்துக்கோங்க. எப்படின்னா எல்லா காடுமே சுற்றியாச்சு. இந்த பனங்காட்டில் இருக்கிற காடு ஃபுல்லாமே சுற்றியாச்சு. எவ்வளோ சுற்றி பணம் தான். நடுவில் நடந்து போனால் கால் வலிக்குமேன்ட்டு நம்ம டிராக்டர் எடுத்துட்டு பனங்காட்டு ஓடியா ஃபுல் அண்ட் ஃபுல் ரவுண்ட் அடிச்சாச்சு. அப்படியும் தேடி மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது நொங்கு கூட இருக்காது, அவ்வளோதான் இருக்குது. இருந்தாலும் ஆனால் கோடை டயத்தில் குடிக்கிற நொங்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பரவாயில்ல, நாங்கள் தேடி தெரிஞ்சதுக்கு இது என்னத்தையோ பெட்டராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கும் பக்கத்தில் பனைய நிறையா இருந்து நொங்கு இந்த டயத்தில் கிடந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். நாங்கள் வந்துட்டு மதிய டைம் போயிருக்கணும். எங்களுக்கு மதிய டைம் வெயிலை பார்த்துட்டு போக மாச்சப்பட்டு ஈவினிங் டைம் நல்லா சுற்றிட்டு வந்திருக்கோம். ஆனால் எப்போ குடித்தாலும் நொங்கு நொங்கு தாங்க.
பனையெல்லாம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே அவ்வளோ உயரமான பனை மரம். இந்த பனை மரம்லாம் வயசு வந்து இந்த பனை மரத்துக்கெல்லாம் அண்ணா இந்த பனை மரத்துக்கெல்லாம் வயசு என்ன இருக்கும்?
நூறு இருக்கும்.
நூறா?
நூறு குறையில்லாம இருக்கும்.
அடா அடா அடா. பூரா பனையும் வளர்த்தி பனை தான். பார்த்தீங்களா எவ்வளோ வளர்த்தியா இருக்கு பாருங்க.
அது வேண்டாம், அது வேண்டாம்.
இந்த நொங்கு காணில் பார்த்துங்க. இந்த பனையில் ஒரு ரெண்டு கொலை கோடை டயத்து நேரத்தில் இந்த வளர்த்தி பனையில் இப்போ ஒரு ரெண்டு கொலை கிடக்கு பாருங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம வெட்ட போகிறோம். நம்ம தலைவர் அருவா, இதான் அருவா இதுன்னு கேட்டுக்கிட்டு இருங்க காட்டினாங்க. நம்ம அருவா பனை தொழில விட்டதுனால இந்த அருவாளை தீட்டாம கொள்ளாம எப்படி கருப்பாயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இது வந்துட்டு மொதல் இருக்கிற மாதிரி சார்பா இருக்காது. இருந்தாலும் நம்ம இதை வச்சு தான் வெட்ட போறோம். ஏறிடுறேன் நான் இப்பெல்லாம் ஏறிக்கிட்டே மாட்டேன்.
இந்த பனையை பார்த்தீங்கன்னா வீடியோ மேலே கொண்டு போயே அவ்வளோதான் இருக்குது. உயரம் வந்து அவ்வளோ உயரம்.
த்ரீ எக்ஸு இல்லாட்டா ஃபோர் எக்ஸு.
அதில் போய் அண்ணன் இப்போ நொங்கு வெட்ட போகிறாப்புல.
ரொம்ப ஒல்லியாக வேற இருக்கு பனை.
ஒல்லி பனை. காற்று வந்து கடுமையாக அடிக்குது. காற்று வந்து அறுபத்தஞ்சி எழுபது ஸ்பீடு அடிச்சுக்கிட்டு இருக்கு.
மனையில ஒரு உரும்பு
மேலே ஏறிட்டாப்புல அண்ணன் இப்போ நொங்கு வெட்ட போகிறாப்புல.
எப்படி இருக்கா புரியணும்.
ஆனால் அந்த இவ்வளோ வளர்த்தியாக இருக்கிற பனையில் நம்ம மேலே வந்து நொங்கு விழுந்துருமோன்னு ஒரு பயம் இருக்குது.
இவ்வளோ பெரிய பனையில் சூமி குறைங்க
இது இது வந்துட்டு ஏரோப்ளேன் ப்ரோ. எங்க ஊர்ல சின்ன பசங்களோட நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது எல்லாம் அப்படியே பார்த்தோம்னா கீழே நின்று தாத்தா காமிப்போம். ஒன்றும் தெரியாட்டாலும் எட்டி எட்டி பார்ப்போம்.
வந்துட்டாரு. அதுக்குள்ளே பனையேறி வந்துட்டாரு எங்களை திட்டுறதுக்கு.
மாமா ஒரு ரெண்டு குளம் தான் கட்டியிருக்கோம். அவரை பார்த்தா சொல்லிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திட்ட வந்திருக்காருன்னு பார்த்தா அவர் இன்னும் அந்த பனையில இருக்கு, வெட்டி சாப்பிடுங்க அப்படிங்காரு. இப்படி பனையேறிக்கு ஒரு லைக் கண்டிப்பாக லைக் போட்டு போயிருங்க.
ஏ கிடக்காவா?
உங்கள் பேர்?
ஏல ஏ இந்த அதுல நுங்க கிடக்கான் வா மாமா சொல்றாரு.
ஆ, நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம மாமா ராமச்சந்திரன் ஏற்கனவே வந்து பருவ பனையில் ஒரு நேரம் மழை நேரத்தில் பயணிறக்கி வீடியோ போட்டிருப்பாரு.
ஏ அவ்வளவுதான் இறங்கு.
அதையும் எல்லாரும் போய் பாருங்க. உங்க வெட்டியாச்சா?
ரெடியாச்சு மச்சான், இறங்கு. எல்லாத்தையும் அள்ளி போடு.
உங்க வெட்டிட்டு இறங்கிட்டா? ஆமாம், நுங்கு வெட்டிட்டாரு. நம்மளுக்கு இந்தா இருக்கு நம்ம நுங்கு. இந்த பனையில் நம்மளுக்கு மூணு குளம் நுங்கு கிடச்சிருக்கு. பாருங்க நம்மளுக்கு எவ்வளோ சிரமப்பட்டு ஏறி இருக்காரு.
ஐயோ எடியா அடக்குற.